நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மேச்சேரியிலிருந்து கண்ணு மாடுகள் கொண்டாந்துருக்காங்க. கண்ணு காலை கண்ணு ஜம்முன்னு இருக்கு. மயிலை நிறத்தில் சேர்ற மாடு இது ஒன்று. ப்ளஸ் இங்கே இன்னொரு ஜோடி வச்சிருக்காங்க, அது கெடாரி கண்ணோட இருக்க மாட்டிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று. இது என்ன சனைங்களா இல்லை
இது கொளத்தூர் மாடுங்க.
எது குளத்தூர் மாடு?
கொளத்தூர். ஆமா,
சரி, அப்படியே அது உங்களுதுங்களா? அது உங்களுது இல்லை, வேற.
அது வேறங்க, அது வேற.
சரி, okay,
Welcome to Tamilsingam channel.
அப்படியே அண்ணன்கிட்ட கேட்டுடலாம். அண்ணா வணக்கம். இருங்க, மைக்கு தான், பயப்படாதீங்க. நீங்க மேட்டூர்ல இருந்து வரேன் இருக்கீங்க, மேச்சேரியில இருந்து.
ஆ
நீங்க எப்படி விவசாயியா இல்லை வியாபாரியா?
பேசுங்க.
ஆ வேவேரி வேவேரி.
வியாபாரி.
ஆ
என்னென்ன மாதிரி மாடுகள் உங்ககிட்ட கிடைக்கும்?
மாடு, பால் மாடு, கன்று எல்லாம் கிடைக்கும்.
ஆ, எல்லாமே கிடைக்கும்.
ஆ
சரி, இப்போ வந்து இந்த கண்ணு மாடு ஒன்று ரெண்டு ஜோடி வச்சிருக்கீங்க.
ஆ
இது என்ன ரேட்டு வரும் இந்த கண்ணு மாடு?
அது கன்று மாடும் ஒரு எழுபது ரூபா வருங்க.
எழுபது ரூபா வரும்.
ஆ
அது அந்த இருக்கிற இன்னொரு ஜோடி
இன்னொரு ஜோடி ஒரு எழு எழுபது ரூபா, எண்பத்தஞ்சு ரூபா வரும்.
எண்பத்தி அஞ்சு வரும்.
ம்
சரி சரி, இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணுங்க.
அப்படியே நம்பர் தர முடியுங்களா?
ஆ தாரேங்க.
அப்படியே சொல்லிருங்க. எந்தெந்த சந்தைக்கு போவீங்க இது போக?
நாங்கள் அந்தியூர் போவோங்க, முத்துநாயக்கன்ட்டு, சின்ன திருப்பதி எல்லாம் போவோங்க.
ஆ ம் எல்லாம் போவீங்க. சின்ன திருப்பதியில் என்னைக்கு சந்தைங்க?
ஆ ஆ சனி சனிக்கிழமை.
சனிக்கிழமை. சரி, ஓகே. அப்படியே நம்பர் சொல்லிருங்க, ஃபோன் நம்பர்.
நம்பர் சொல்கிறேன், நம்பரு எடுக்க முடியாது.
நம்பர் வேறு தெரியல.
மனப்பாடமா.
ஆ ஆ சந்தையை பார்த்து வாங்கிக்காங்க.
சந்தை கூட வந்து பார்த்து வாங்கிக்கலாங்கிறீங்களா? உங்க பேரு?
பேர் கண்ணு பையன்.
கண்ணு பையா.
ம்
பேர் நல்லா இருக்கு. சரிங்கய்யா.
சரி.
அப்படியே இது குளத்தூர் மாடுங்களா?
ஆமாங்க,
குளத்தூர்ல எப்படி நாட்டு மாடுங்களா இல்ல எந்த ரகத்துல சேருங்க?
கொளத்தூர் நாட்டு மாடு தாங்க.
குளத்தூர் ஏரியாவோட நாட்டு மாடு.
நாட்டு மாடு.
சரிங்க. நீங்க கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாங்க, சொந்த மாடு எங்களுது.
சொந்த மாடு, வீட்டுல வளர்த்துன மாடு.
வயிற்றில் வளர்த்துன மாடு.
காங்கேயம் கிராஸ்ல சேருன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
பாக்குறதுக்கு நல்லா இருக்கு, டிப்பு டிப்புன்னு.
ஓ ஆமாம், செனை ஆறு மாதங்க.
இது என்ன சனையாக்கி இது இருக்கானா? ஆறு மாசம் சனை.
ஆமாம், இது வந்து ஒரு அறுபது ரூபா வருங்க.
என்ன விலை வருங்க? அறுபது ரூபா.
ஆ
ஆ, அறுபது ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க,
இது வந்து எத்தனை நாள் ஒன்றும் கண்ணு போடணும்?
இன்னும் ஒரு நாலு மாதத்துல போட்டுருங்க.
நாலு மாசத்துல கண்ணு ஈனிரும்.
ஐநூறு.
சரி சரி. இதுக்கு என்ன செய்யுதுன்னு எப்படி காலையில ஊசி போட்டீங்களா?
ஊசி தான் போட்டோம்.
ஊசி தான்
இருங்க இருங்க, ஊசி தான் போட்டோம்.
ஊசி தான் போட்டீங்க.
ஆமாங்க,
சரி சரி. ஃபைனல் என்ன ரேட்னா சொல்லுவீங்க? முடிக்கலாம்.
ஃபைனல் ஐம்பத்தஞ்சு ரூபானா கொடுத்துருவோங்க.
ஐம்பத்தி அஞ்சுனா முடிக்கலாம்.
ஆமாங்க,
சரி, இந்த மாதிரி மாடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமாண்ணா?
ஆ ரேட் பண்ணலாங்க.
இது போய் எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க கைவசம்?
இன்னும் நாலரை படி இருக்குதுங்க காட்டில்.
எல்லாம் செனைங்களா இல்லை கண்ணு மாடு எல்லாமே இருக்கு?
இல்லை செனை ஆ கண்ணு மாடு. ம் தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு எழுபத்தஞ்சி
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க. ஆ ம்
பன்னெண்டு
பன்னெண்டு தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி.
முப்பத்தி நாலு
தொண்ணூத்தொம்பது நா தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு எழுபத்தஞ்சி முப்பத்தொம்பது பன்னெண்டு.
பன்னெண்டு.
ம் தங்கவேல், சேத்துக்குழி, கொளத்தூர் பகுதி.
பேருங்க? தங்கவேல். எந்த ஏரியாண்ணா? கொளத்தூர் சேத்துக்குழி ஏரியால இருந்து வர்றீங்க.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ நன்றி.
அப்படியே கண்ணுக்குட்டி ஒன்று வேலை முடிச்சிட்டாங்களாட்டு இருக்கு. ஐயா ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, இங்க பேசிருங்க,
என்னென்னு பேசலாம்.
இது ஒண்ணு பேசுங்க.
என்ன விலைன்னு வாங்கினது என்ன விலைன்னு சொல்லு.
ஐயா வணக்கம். ஆஹ் நீங்க எங்க இருந்து வந்தீங்க?
நாங்கள் வந்து பக்கம்தான், லோக்கலில் நாலு கிலோமீட்டரு.
நாலு கிலோமீட்டரு. இப்போ வந்து கண்ணுக்குட்டி ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
இது என்ன காங்கேயத்துல சேருங்களா?
மூஞ்ச காமி
இது பாஞ்சு ரூபா.
பாஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. காங்கேயத்துல சேர கிடாரி கண்ணா?
கா காகித் கன்று, கிடாரி கன்று.
கிடாரி கண்ணு. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க இது?
ஒரு பத்து மாதம் இருக்குது.
பத்து மாசத்துக்குள்ள இருக்கும். ஆஹ் என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
இருபது ரூபா சொல்லி பாஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன்.
பாஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ம்
ஆஹ் இப்ப அந்தியூர் தேருக்கு வருஷம் வருஷம் வந்து கண்ணு வாங்குவீங்களா?
வருஷம் வருஷம் மாடே கொண்டு வருவேன்.
மாடே கொண்டாடுவீங்க. இந்த தடவை தான் கண்ணு வாங்கியிருக்கீங்க.
எல்லாம் வித் எல்லாம் விற்றாச்சு.
ஆ
சரி ஒன்றாச்சும் கொண்டு போகலன்னு வாங்கியிருக்கிறேன்.
ஓ, சந்தை சந்தைக்கு அது போவீங்க.
எல்லாம் சந்தை சந்தைக்கும் போவோம்.
சரி, இந்த வருஷம் வியாபாரம்லாம் எப்படி போகுதுங்க?
வியாபாரம் கொஞ்சம் சூடு கம்மி தான்.
சூடு கம்மி தான், மழை வேஞ்சுங்காட்டி அப்படியே எல்லாம் லாக்கான மாதிரி இருக்குது.
ஆ மழை பெஞ்சனால சூடு கம்மி. ஆமாம்,
சரி சரி. இந்த சன் தேரை பத்தி உங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்ல முடியுங்களா?
தேர் பற்றியே இப்போ சுமாராக ஒன்றரை லட்சம் ரூபா வரைக்கும் விற்றுருக்குது
சுமாரா ஒன்றரை லட்சம் முட்டு மாடு.
மாடு. எரு எட்டு மாடு ஆறு வெள்ளு நாலு வெள்ளில் ஒன்றரை லட்சம் வரைக்கும்.
ஆ சரி சரி. ஆ, நீங்க கொண்டாந்து எத்தனை ஹையஸ்டா வித்தது?
நான் ஒரு எண்பத்தஞ்சு வரைக்கும் விற்றுருக்குறேன்.
என்ன மாடுங்க?
ஒசூர் மாடு கன்று, ஒசூர் கன்று, பல்லு போடுவாங்க கன்று.
ஒசூர். ஒசூர். சரி சரிங்க.
ம்
ஆ சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ம்
ஆ, இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ அனுப்பலாம் அனுப்பலாம்.
நீங்க வியாபாரம் பண்றீங்களா?
வியாபாரி வியாபாரி தான்.
வியாபாரம் தான்.
ஆமாம்,
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு அறுபத்தி நாலு எழுபத்தொன்று இருபத்தி மூணு.
ஆ ம் இருபத்தி மூணு. இப்போ எப்படி நேரம் கோயிலுக்கு கொண்டு போய் சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்புறதுங்களா?
கிளம்புறதா.
கிளம்புறதா.
ஆமாம், நன்றிங்க.
சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க ஐயா. அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் வந்து லாஸ்ட்ல கடைக்கோடியில் இருக்கிற நம்ம வியாபாரம் மும்முரமாக போயிட்டு இருக்கு. நாட்டு மாட்டு கன்றுகள்லாம் விற்பனை ஆயிட்டு இருக்கு. அப்படியே இதை பார்த்தோம்னா அண்ணா, இது என்ன விலை வரும்?
பதினேழு ரூபா வருங்க.
பதினேழு. நீங்க மாடு கொண்டாந்துருக்கீங்களா?
ஆ கொண்டாந்துருங்க.
அப்படியே டீட்டெயில் சொல்ல முடியுமா?
சரி சொல்கிறேங்க.
சொல்றீங்க, இருங்க மாட்டிடுறீங்க.
ம்
ஆ, நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் அங்கே ஏரியூர் பக்கம்.
ஏரியூர் பக்கம்.
ஆமாம், மஞ்சார்.
ஆ,
ஆ இரியா வேட்டி ஓ இரியா உடியா உடியா சாலம்.
ஓ வேட்டி அவுத்து விட்றாதீங்க.
ஏய் அக்கா தமிழ்ரா.
மாலை இல்ல கலாய்க்கிறாங்க முடிச்சு.
ஏய்
இங்க இங்க பாருங்க.
ஆ சொல்லு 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 சொல்லுங்க.
ஆஹ் நீங்க எப்படி வியாபாரியா இல்ல வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
நாங்கள் வேவாரிங்க.
வியாபாரி.
ஆமாம்,
என்னென்ன மாதிரி மாடுகள் உங்ககிட்ட கிடைக்கும்?
என்கிட்ட ஒரு முப்பது மாடு கொண்டாந்துங்க.
முப்பது மாடு கொண்டாந்தீங்க. இல்ல என்ன ரகத்துல கிடைக்கும்?
ரகத்தில் பதினெட்டு இருபது ஐம்பது ஐம்பத்தஞ்சு இப்படி கொடுத்துங்க.
ஓ, விலையில சொல்லிட்டீங்க. இல்ல நான் கேக்குறது இப்ப காங்கேயம் இருக்குது, அது போக வேற என்னென்ன மாடு வச்சிருக்கீங்க?
ஆமாம் ஆமாம். வேற கண்ணு மாடு அப்படிதான் இருக்குது.
அவ்வளவுதான் இருக்குது
ஆமாம், இது காங்கித்து மாடு.
காங்கேயத்து மாடு. இது காளைக்கண்ணு கிடாரி கண்ணுங்களா?
கா காளை கண்ணு, அது கிடையாது கண்ணு.
இது கிடாரி கண்ணு.
ஆமாம்,
ஆஹ் இந்த காளைக்கண்ணு என்ன ரேட்டு வருங்க?
ஒரு பத்தொம்பது ரூபா வருங்க.
பத்தொன்பது ரூபா.
ஆமாம்,
பேசுன அனுசரிச்சு தருவீங்களா?
பதினேழு ரூபாய்க்கு கம்மியாக கொடுக்க மாட்டேங்க.
பதினேழு ரூபாய்க்கு கம்மியா கொடுக்க மாட்டீங்க. இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
ஆமாம், கண்ணு ஆறு மாதங்க.
ஆறு மாசம். சரி, அந்த கிடாரி கண்ணுன்னா
ம், கிடையாது கண்ணு பதினஞ்சு ரூபா வருங்க.
பதினஞ்சு.
ம்,
அது என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அது வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு கம்மியாக கொடுக்க மாட்டேங்க.
பாஞ்சு ரூபாய்க்கு கம்மியா கொடுக்க மாட்டீங்க.
ஆமாம்
கிடாரி கண்ணுனா ரேட் அதிகமா?
ஆமாம், அதிகம்.
சரி, ஓகே. அது போக இதெல்லாம் நீங்க கொண்டாந்த மாடு கண்ணுங்களா?
ஆமாங்க.
வேற ஏதாவதுன்னா இருக்கு?
வேற ஆ அதெல்லாம் வேற எங்க இதுதான் எங்களுக்கு விற்று ஆ வித்தாச்சு.
இதெல்லாமாவா? இதெல்லாம் வேற.
மு ஆ முப்பது வித்தாச்சுங்க.
ஓரளவுக்கு விற்பனை முடிஞ்சுது. சரி, ஓகே.
ம் சரி.
சரிண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கண்ணபுரம் தேர் திருவிழால நம்ம தூத்துக்குடி செல்வம் அண்ணா ஐயாவோட கன்றுகள் தான் பார்க்க போறோம்.
சரி கொண்டு வைண்ணா, அதுக்கு காரிக்கே வை, காரி கிடாரிக்கு வை.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இன்னைக்கு வந்து விற்பனையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க தேர் திருவிழால?
விற்பனையெல்லாம் சுமாரா போயிட்டு இருக்குது.
சுமாரா போயிட்டு இருக்கு.
ஆமா,
எல்லாம் மூணு மணிக்கு மேல ஆச்சுன்னா மழை வேற ஆரம்பிச்சிருது.
மூணு மணிக்கு மேல ஆயிட்டா மழை வந்துருது. டெய்லி மழை வருது. நாலு நாளா மழை, பூரா ஒரே வதி.
நாலு நாளா தொடர்ந்து மழை தான். சரி சரிங்க. ஆஹ் இப்ப வந்து கைவசம் எத்தனை உருப்படிகள் இருக்கு? எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க ஐயா?
முப்பத்தஞ்சு உருப்படி கொண்டாந்த, இருபது உருப்படி வித்துருக்கிற, இன்னும் பதினஞ்சு உருப்படி இருக்குது.
ஆ பதினஞ்சு உருப்படிகள் இருக்கு. அப்படியே பாத்துடலாங்களா?
ஆ பாத்திரலாம்.
ஃபர்ஸ்ட் இந்த செவலையில இருந்து போயிடலாங்க.
ஆ செவலை மயில ரெண்டு சோடி.
செவலை காளை. ஓ, ரெண்டு ஜோடி மாடுங்களா?
ஆமா, ரெண்டே அறுபத்தையாயிரம் சொல்றேன்.
என்ன விலை வருங்க ஜோடியா? அறுபத்தி அஞ்சு ரூபா சொல்றீங்க.
ஆமா, இது ரெண்டுக்கும் ஒரு ஒரு பன்னெண்டு மாசம் இருக்கு.
எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க? பன்னெண்டு மாசமான கண்ணு.
ஒரு வருஷம் ஒன்னே கால் வருஷம் இருக்கு.
ஒன்னே கால் வருஷத்துக்குள்ள இருக்கும்.
ம் இது இது ரெண்டையும் போடுங்க.
சரிங்க. அப்படியே அடுத்து இது ரெண்டு ஜோடிங்களா?
இது ரெண்டு ஜோடி,
ரெண்டு மயிலக்கண்ணு.
ரெண்டு மயில.
மயிலையில சார் ரெண்டு கண்ணு கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு நல்லா திப்பு திப்புன்னு ஜம்முன்னு அழகா இருக்கு. ஆஹ் இது ரெண்டுமே என்ன விலை வருங்க ஐயா?
இது ரெண்டையும் அறுபது ரூபா சொல்லுது.
அறுபது ரூபா சொல்றீங்க.
ஆ பையனா ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
ஃபைனல் நேரம் என்ன கொடுப்பீங்க? ஐம்பத்தி அஞ்சுனா கொடுக்கலாம். ஒரு வருஷம் இருக்குங்களா கண்ணுக்கு?
ம் இது ரெண்டுக்கு ஒரு வருஷம் இருக்கு.
ஒரு வருஷமான கண்ணு. ஃபைனல் ஐம்பத்தஞ்சு ரூபானா கொடுக்கலாங்கிறாங்க. கண்ணு நல்லா ஜம்முன்னு இருக்கு, திப்பு திப்புன்னு. நல்லா இந்த வண்டி ரேக்லாக்கு ஏற்ற க கண்ணு ஏங்க ஐயா?
ம் ம்
நல்லா இப்போ திமிழெல்லாம் அட்டகாசமா இருக்கு.
ம் அடுத்த ஒத்த ம்
அடுத்துங்க ஒத்த மாடு. இன்னும் நல்லா மூஞ்சி லட்சணமெல்லாம் பார்த்தா பூச்சி காலைக்கே போடலாமாட்டு இருக்குங்க. ஓ, கெடாரி கண்ணு காளை.
காளை.
இதோன்னு சொன்னீங்கன்னா தான் நாங்கள் அப்புறம் மாத்தி மாத்தி நாங்கள் கேட்போம் இல்லைங்க.
ம் சொல்லுங்க, கேளுங்க.
பூச்சிக்கே போடுற மாதிரி அருமையான காளைக்கண்ணு. இது என்ன விலை வருங்க ஐயா?
முப்பத்தையாயிரம்.
முப்பத்தி அஞ்சு.
ஆ
இது ப எத்தனை வயசு கண்ணு இருக்குங்க?
இதுக்கும் ஒரு வருஷம் தான் இருக்குங்க.
ஒரு வருஷம் தான் இருக்கு. கருக்காய் ஏறக்க ஆரம்பிச்சிருச்சாட்டு இருக்குதுங்க.
ஆ ஆமாம்.
கருக்காய் ஏறக்க ஆரம்பிச்சிருச்சு. முப்பத்தி அஞ்சு சொல்றாங்க, பேசுனா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். மாடு பாக்குறதுக்கு வந்திருக்காங்க கண்ணுக்குட்டியா.
இதுக்கு ஒரு சுழி, இதுக்கு ரெண்டு சுழி இருக்கு.
அது ரெண்டு ஜோடி போட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
ஒரே முட்டு, இதுக்கு ஒரு சுழி.
தம்பி தான் வாங்குறதுக்கு வந்திருக்கிறாரு அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு.
எல்லாம் மற்றதெல்லாம் கரெக்டாக இருக்கு. பல்லெட்டு, வெதர் ரெண்டு, குறக்கடை விறக்கடை அதெல்லாம் இருக்காது, தெளிவாக இருக்கு.
அண்ணன் தம்பி ரெண்டு பேர் ரெண்டு பேருமே வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. அங்க இருக்கிறவர் ஒண்ணு, இங்க இருக்கிறவர் ஒண்ணு. அந்த ரோஸ் கலர் பனியன் போட்டிருக்கிற பாருங்க, அவரு அண்ணன், இவர் தம்பி. அவங்க அப்பாட்ட அப்படியே சிக்னல் காமிக்கிற அப்படி புறமுத ஏத்தமெல்லாம் பாக்குறாங்க. வால் கூட பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு.
அறுபது ரூபா சொல்லுவாங்க. ஆனால் தாடை சன்னா, வால் சன்னா, தொப்புலெல்லாம் தொங்குல, எல்லாம் தெளிவாக இருக்கு. இதெல்லாம் ரேஸ்க்கான மாடுங்க, நல்லா இருக்கு, கொண்டு வாங்க.
சுழி பாக்குறாங்க.
இங்க இருக்குது, அடங்குதே இல்லையா? சுழி தெரியுதா? உள்ள போயிருது இல்லை? கைக்குல கைக்குல போனா சரி. கையா ஆறு கையை வச்சு பாருங்க, தள்ளாத அப்படியே கை வைங்க, விரலுக்குள்ள அடங்குதே இல்லையான்னு பாருங்க. ஆனா இழுக்காதீங்க, இழுக்குனா கைக்கு அடங்குதா? இழுக்காதீங்க, முகரையும் இழுக்காத, ஒன்னும் இழுக்காத வைங்க. கைக்கு அடங்குதே இல்லையான்னு பாருங்க. நாலு விரலுக்குள்ள கச்சுமா வச்சா அடங்கிக்கு, சுழி தெரியாது.
மறுபடியும் இன்னொரு
ஒண்ணும் கூட இதை விடவெல்லாம் சேர்த்த முடியாதுங்க. இப்படி இது சேர்த்துறதா அபூர்வமா இருக்குது.
விலை சொல்லுங்க.
இந்த மாடு தாட சன்னா கால் கருப்புல இந்த அளவுக்கு காங்கத்துக்குன்னு நாங்க தேடி எடுத்து சேர்த்தோம்னா அபூர்வமான விஷயங்க. ஒரு மாட்டை வாங்கிட்டா ஒரு மாட்டுக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் வச்சு கொடுத்து வாங்க வேண்டியதா இருக்குது.
முதல் மாடு அப்புறம் ரெண்டாயிரம் கம்மியாக தானே வாங்குவோம்.
ஒன்னா ஈக்குவல மாடுக்கு மாடு மாடுக்கு மாடு சேர்த்தோம்னா அப்புறம் எச்சு போயிருது பணத்துலயும் மாட்டுலயும். மாட்டுல ரெண்டு நல்லா தெளிவா இருக்கு, கொண்டு வாங்க.
சொல்லுங்க, தட்டை தட்டை விட்டு சொல்லுங்க.
கேளுங்க. நானெல்லாம் முந்தா நேத்துக்கே அது அது கொடுக்கலீண்ணா, அதெல்லாம் இல்லைங்கண்ணா, கொடுக்கலீங்கண்ணா, இருக்கிட்டு பார்க்கலாம்ண்ணா, பார்த்து செய்யலாம்ண்ணா, அப்படி அப்படியெல்லாம் சொல்றாப்புல இல்லைண்ணா.
வியாபாரம் கொடுக்கணும் வாங்கணும்ல.
அதெல்லாம் கேள்வி மேல இருக்குதுண்ணா.
இல்லை,
என்ன தட்டி விட்டு கீழே இல்லைன்னா நானே எடுக்கலைண்ணா.
ஒண்ணு துண்டு வேட்டியும் போட வேண்டாம், துண்டு போட வேண்டாம்,
துண்டு வேட்டி தான் போடு, பதினாலு என்ன போடு, துண்டு வேட்டி தான் போடு.
போட வேண்டாம்.
பண்ண நம்மளுக்கு தெரியாத துண்டு வேட்டியில் சொல்றீங்க. பாசிலே வேசலாம் மேசு, துண்டு போடுறதுனாலும் போடு, எல்லா விஷயத்துக்கும் தெரியும்.
சரி பாக்குறேன். ம் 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 கருப்பு. என்னாச்சுங்க விலை முடியலைங்க ஐயா?
விலை முடியலைங்க.
முடியல. சரி, அப்படியே இருக்கிறத பாத்துடலாங்களா? வேற
ஆ பாருங்க, மயிலையும் ஜோடி. இது
இந்த பிள்ளை கண்ணுமே இந்த மயில கண்ணுங்களா?
இந்த மயிலக்கணும் ஜோடி. இது ரெண்டு ஐம்பத்தஞ்சு சொல்லுது.
ரெண்டு ஐம்பத்தி அஞ்சு. எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா?
ஐம்பத்தி அஞ்சு ரெண்டு ஒரே வருஷம்.
ஒரே வருஷம் கண்ணு ஜம்முன்னு இருக்கு பிள்ளை கண்ணு. அதே மாதிரி மயிலையும் நல்லா இருக்கு. அடுத்துங்க ஐயா காரி.
காரி
காரி இந்த காரிக்கு ஜோடிங்க ஒத்த மாடு காரிக்காலை பாக்குற நல்லா இருக்கு.
ஜோடி இல்லை, ஒத்ததான். ம்
இது என்ன விலை வருங்க?
இருபத்தெட்டாயிரம் சொல்கிறேன்.
இது என்ன பேய் காரியில சேருங்களா இல்லை நார்மல் காரி தானே?
நார்மல் காரி.
நார்மல் காரி இருபத்தி எட்டு ரூபா. ஒன்றரை வருஷம் கண்ணு இருக்குமா?
ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கு.
ஒன்றரை வருஷம் இருக்கும். சரிங்க, அடுத்துங்க ஐயா
அடுத்தது இந்தெல்லாம் மயிலக்கன்று ரெண்டு.
இந்த கண்ணு இது பிளஸ் இது.
ஆமாம், இது இது அந்த காரி இது ஜோடி.
ஆ காரி இதுவும் ஜோடி.
ஆமாம்,
கண்ணு நல்லா திம்முன்னு இருக்கு. இந்த மயிலை பிளஸ் இந்த காரி இந்த ரெண்டுமே ஜோடி. காராங்காலை
இது ரெண்டு நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
நாற்பத்தி அஞ்சு. இது காராங்காலையாட்டு இருக்குதுங்க.
காமா அது காராம்பசு.
காராம்பசு காலை காராங்காலை நாற்பத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. இந்த கண்ணுமே இந்த கண்ணுமே ரெண்டு ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே அடுத்து பார்த்தோம்னா அடுத்துங்க ஐயா
அடுத்தது காரி கிடாரி, மயில கிடாரி.
ஜோடி கிடாரி ரெண்டுமே காரி பிளஸ் மயில கிடாரி ரெண்டுமே. இது என்ன ரேட்டு வருங்க? எத்தனை மாசம் கண்ணு இருக்கு? டேய் டேய்.
அது ரெண்டும் ஒன்றரை வருஷம் இருக்கு.
ஒவ்வொரு வருஷம் இருக்கும்.
ஆமா, காரி கிடாரி இருபத்தி ரெண்டாயிரம் சொல்லுது.
ஆ
மயில கிடாரி முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்லுது.
முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்றீங்க.
ம் ஒரு இருபத்தேழு வந்தா கொடுக்கலாம்.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க? இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வந்தா கொடுக்கலாம்.
இருபத்தேழு காரி கிடாரி ஒரு இருபத்தி ரெண்டு வந்தாலும் இருபது இருபது இருபத்தி ரெண்டு வந்தாலும் கொடுக்கலாம்.
சரி சரி, அவ்வளோதானுங்களா?
ம் அவ்வளோதான்.
சரி ஓகே. அப்படியே இந்த மாதிரி மா காங்கேயம் கண்ணு வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் சொல்லிருங்க.
நம்பரு நம்மளது ஊர் ஊர் சொந்த ஊர் கொங்கம்பாளையம், விஜயமங்கலம் பக்கம். நம்ம நம்பர் தொண்ணூத்தேழு பதினஞ்சு எண்பத்தாறு ரெண்டு சைபர் ரெண்டு எட்டு. என் பேர் செல்வம், பெரியார் மாவட்டம் கொங்கம்பாளையம்.
பொங்கம்பாளையம். இது போக கட்டுத்தரையில் எத்தனை உருப்படி இருக்குங்க?
கழுத்தறையில வந்தால் இன்னைக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் தேடி கொண்டாந்தாச்சு.
ஆ
இடையில வந்தால் வாங்கலாம், காலக்கண்ணா கிடாரிக்கன்னு வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
அதுக்கு மீறி இப்போ கான்ட்ராக்ட் பண்ணுறதுனால பழைய ஓட்டம் வந்தால் வாங்கிக்கலாம்.
பழைய ஓட்ட மாட்டு சந்தைக்கு ரெகுலரா வருவீங்க, அங்க வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ரெகுலராக வருவேன்.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க.
ஆ ரொம்ப நன்றி.
ஓகே, இது போக பார்த்தீங்கன்னா நிறைய கிடாரி கன்றுகள் இறக்கியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வியாபாரம் மும்முரத்தில் இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் பேசுறாங்க, ஒவ்வொருத்தரும் பேசல. அதனால அப்படியே கன்றுகளை மட்டும் ஒரு வியூ காமிச்சிட்டு போயிடலாம். எல்லாமே கொஞ்சம் கிராஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த கண்ணு ஜம்முன்னு இருக்கு காராங்கால. எல்லாமே கண்ணு அருமையான ஒண்ணுதான். ஓகே, இதோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து நம்ம பார்த்தது பூராமே காங்கேயம் கன்றுகள் மாடுகளோட விலை நிலவரத்தை பார்த்தோம். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.